அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புத்தக பித்தன். இந்த வீடியோவில் நம்ம என்ன புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரிசல் காட்டு கடுதாசி அப்படிங்கிற புத்தகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கி. ராஜநாராயணன் அவர்களால் எழுதப்பட்ட ஒரு புத்தகம் தான். கி. ராஜநாராயணன் யாருன்னா, கோயில்பட்டி இடைச்சேவல் கிராமத்தைச் சேர்ந்த நூற்றாண்டு கண்ட ஒரு சிறந்த எழுத்தாளர். கரிசல் காட்டு அரசர் என்று அழைக்கப்படுகின்ற கரிசல் மண் சார்ந்து தொடர்ந்து எழுதி வந்த ஒரு எழுத்தாளர். எழுத்தாளர் அடிக்கடி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் மலைக்குத்தான் பள்ளிக்கூடம் ஒதுங்கினேன், ஒதுங்கியவன் பள்ளிக்கூடத்தையே பார்க்காமல் மலையையே பார்த்து கொண்டிருந்து விட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூனியர் விகடனில் தொடர்ந்து தொடர்களாக வெளிவந்த கட்டுரைகள் தொகுக்கப்பட்டதுதான் இந்த கரிசல் காட்டு கடிதாசி. இந்த புத்தகத்திற்கு கரிசல் காட்டு கடிதாசி என்று ஜூனியர் விகடன் ஆசிரியர் குழுமம் தான் பெயர் வச்சிருக்காங்க. 2 பாகங்கள் கொண்ட இந்த புத்தகம் ஒரே புத்தகமாக வெளியிடப்பட்டிருக்கு. முதல் பாகத்தில் 17 கட்டுரைகளும், இரண்டாம் பாகத்தில் 7 கட்டுரைகளும் என மொத்தம் 23 கட்டுரைகளை கொண்டது இந்த நூல். பல கருத்துக்களையும் அவர் வாழ்க்கையில் நடந்த அன்றாடம் அவர் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளையும் வைத்து எழுதப்பட்ட கட்டுரைகளாக இது இருக்குது. இந்த புத்தகத்தில் உள்ள அத்தனை கட்டுரைகளும் அருமையாக உள்ள முக்கியத்துவம் வாய்ந்த பல கருத்துக்களை கூறக்கூடிய கட்டுரைகள் தான். அதில் என்னை கவர்ந்த ஒரு சில கட்டுரைகளை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். தோற்றது அப்படிங்கிற ஒரு கட்டுரை. PS அப்படிங்கிற ஒரு தோழர் இருக்காங்க. இந்த தோழர் ஒரு முற்போக்கான தோழர். அந்த கிராமத்தில் உள்ள மூட நம்பிக்கைக்கு எதிராக தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. மூட நம்பிக்கையில் உள்ளவங்க தொடர்ந்து அந்த தோழர்கிட்ட ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சுடுகாட்டுக்கு போயிட்டு வா, நைட்டு 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போயிட்டு வா, அப்படி இதே மாதிரி மூட நம்பிக்கைகள் சார்ந்த பேய் அடிக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த தோழரும் அதை எதிர்த்து அவங்க அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் சொல்கிறது, வாலிபர்கள் சொல்கிறதெல்லாம் செஞ்சு காட்டிடுவார். நைட்டு 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போயிட்டு வந்துடுவார். கோயிலில் உள்ள சாமியோட அருவாளை பிடிங்கிட்டு வந்துடுவார். இதே மாதிரி பல விஷயங்கள் அந்த தோழர் செஞ்சு காட்டுறாரு. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை அவர் அந்த தோழர் வந்து அனைத்து விஷயங்கள் அனைத்து போட்டியிலையும் ஜெயிச்சிடறாரு. ஒரே ஒரு போட்டியில் மட்டும் தோற்று போயிடுறாரு. அந்த தோத்த கதை என்னன்ட்டு கீரா வந்து தொடர்ந்து அந்த தோழர் பிஎஸ்டி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து ஒரு பெண்ணோட அந்தரங்கம் சார்ந்த விஷயம் அப்படின்ட்டு அந்த தோழர் சொல்லுவார். பல நேரம் கேட்டும் சொல்லாத தோழர் ஒரு வழியாக அந்த கதையை வந்து சொல்லுவார். அது என்ன கதைன்னா, அந்த தோழரை வந்து அந்த கிராமத்தில் உள்ள ஒரு சிலர் வந்து நைட்டு 12 மணிக்கு வந்து அங்கே உள்ள ஒரு புளிய மரத்தில் அவங்க கொடுக்குற துணியை வந்து அந்த புளிய மரத்தோட உச்சியில் போய் கட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த தோழரோட வேலை என்னன்னா, அந்த புளிய மரத்தை அந்த துணியை கட்டிட்டு வரணும். மறுநாள் காலையில் வந்து அந்த புளிய மரத்து உச்சியில் அந்த துணி இருந்தால் வந்து அவர் வந்து அந்த போட்டியில் ஜெயிச்சதா அர்த்தம். அவரை வந்து பேய் அடிக்கலைனாலோ சாமியை வந்து எதுவும் பண்ணலைனாலோ பேய் எதுவும் அவங்க அவர் மறுநாள் உயிரோடு இருந்தால் அந்த சவாலில் அவர் அந்த போட்டியில் அவர் ஜெயிச்சதாக அர்த்தம், அந்த புளிய மரத்தில் அந்த துணியை இருந்தால். அதே மாதிரி இந்த தோழரும் வந்து அன்னைக்கு மொதல் நாள் சாயங்காலம் அந்த துணியை வாங்கிட்டு அந்த மரத்துக்கு போவார்.
போகிறப்போ நைட்டு 12 மணிக்கு மேலே அந்த மரத்தை நோக்கி போயிட்டு இருப்பார். அப்போ அவருக்கு முன்னாடி ஏதோ ஒரு உருவம் போகிற மாதிரி தெரியும். அந்த உருவம் போய் அங்கே உள்ள ஒரு கோயிலில் உள்ள ஒரு சிலைக்கு பின்னாடி மறைஞ்சிரும். அந்த உருவம் வந்து இவருக்கு ஒரு கற்பனையாக தெரிஞ்சிருக்குமா அப்படின்ட்டு இவர் நினச்சிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் அந்த வழியாக ஒரு பெண் வருவாங்க. அந்த பெண் வந்து வீட்டில் வந்து மனநலம் சரியில்லாத பெண் அப்படின்னு அறியப்பட்ட பெண். அடிக்கடி ஒரு மாதிரி மனநலம் சரியில்லாத மாதிரி ஒரு மாதிரி கத்துவாங்க. கத்திக்கிட்டே ரோட்டு வழியாக ஓடுவாங்க. இதே மாதிரி இருந்திருப்பாங்க. அந்த பெண் நைட்டு 12 மணிக்கு மேலே இந்த பக்கம் வந்தோடனே மனநலம் சரியில்லாதனால தான் அப்படி வந்துட்டாங்கன்னு அந்த தோழர் நினச்சிருப்பாங்க. அவங்களும் என்ன செய்வாங்கன்னா, அந்த கோயிலுக்கு பின்னாடி அந்த சாமியோட சிலைக்கு பின்னாடி அந்த மொதல் ஒரு உருவம் போன மாதிரி இவங்களும் அந்த கோயிலுக்கு பின்னாடி போயிடுவாங்க. உடனே இவருக்கு வந்து சந்தேகமாயிரும். இவர் வந்து மரத்து மேலே ஏறி அவர் வந்த வேலையை முடிக்கணும் அப்படின்ட்டு மரத்து மேலே ஏறி துணியை கட்டிடுவாங்க. கட்டிட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் என்ன நடக்கு அப்படின்னு இந்த பெண் போனவளை ஆளை காணும், என்ன நடக்குன்னு போய் பார்ப்போன்ட்டு அப்படி அங்கே போய் பார்ப்பாங்க. அங்கே போனால் அந்த பெண்ணும் அந்த ஆணும், இதுக்கு முன்னாடி போன ஒரு உருவம் வந்து ஒரு ஆண், அந்த பெண்ணும் அந்த ஆணும் வந்து உறவுல இருப்பாங்க. அதை பார்த்துட்டு இவர் திரும்பி வந்துடுவார். இந்த பெண் யாருன்னா ஒரு உயர் ஜாதி பெண், அந்த ஆண் யாருன்னா ஒரு தாழ்ந்த வகுப்புக்கு உட்பட்ட தாழ்ந்த ஜாதியில் உள்ள ஒரு ஆண். இவருக்கு அதுக்கப்புறம் தான் புரியும், தன்னோட வீட்டில் வந்து இந்த காதலை சொன்னால் ஒத்துக்கிற மாட்டாங்க, நான் தான் வந்து உயர் ஜாதியாக இருக்கிற பெண், தன்னோட வீட்டில் வந்து அந்த காதலை சொன்னால் அவங்க ஒத்துக்கிற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வேணும்னே நாடகம் ஆடி தான் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருக்கிற மாதிரி நடித்து பல நாள் இரவு வந்து தன்னோட காதலை வந்து தொடர்ந்து கொண்டிருக்கா அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது. இந்த பெண் தான் வந்து பேய் மாதிரி அந்த கிராமத்தில் உள்ள மக்களை பயமுறுத்திட்டு இருப்பா. அதனால தான் அந்த கிராம மக்கள் யாருமே வெளியே வராமல் இருப்பாங்க. இவர் வந்து பேய் இல்லை அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கையை மறுத்து இப்படி துணியை கட்டிட்டாருன்னா அந்த கிராமத்தில் உள்ள மக்கள்லாம் நைட்டு வெளியே நடமாட ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி ஒரு மகத்துவமான காதலை வந்து நம்ம வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிற மாதிரி ஆயிரும், அந்த காதலை வந்து பிரிச்சிருவாங்க அப்படின்னு அவர் நினச்சி அந்த துணியை வந்து திருப்பி அவுத்துட்டு அவர் போயிடுவார். மறுநாள் காலையில் போனால் அவங்க வந்து துணி கட்டலை, நீ வந்து போட்டியில் தோத்துட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. தோழர் பிஎஸும் அதுக்கு அதை நான் போட்டியில் தோத்துட்டேன் அப்படின்னு அதை ஏற்றுக்கிட்டு வந்துடுவாங்க. ஆனால் வந்து அந்த காதலை, மகத்துவமான அந்த காதலை வந்து காப்பாற்றுறதுக்கு தான் தோழர் வந்து இப்படி பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரு கட்டுரை. இந்த கட்டுரை நடைய வாசிக்க ரொம்பவே அருமையாக இருக்கும். எளிய நடையில கரிசல் இலக்கிய கரிசல் மொழி நடையில தோழர் கீரா வந்து அதை எழுதியிருப்பாங்க. இதே மாதிரி பல கட்டுரைகள் நல்லா இருக்கும். இன்னொரு கட்டுரையும் நான் சொல்ல விரும்புகிறேன். குண்டர்களும் சாமிகளும் அப்படின்ற ஒரு கட்டுரை. இதில் வந்து முப்பையன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து கிணறு வெட்டுற வேலைக்கு போகிறவர். அவர் வந்து ஒரு நாள் காலையில் கிணறு வெட்டுற வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் ரொம்ப அலுப்பாக திரும்பி வரச்சுல அங்கே வந்து ஒரு கருப்பணசாமி கோயில் இருக்கும். அதுக்கு எதிர்ப்புறமாக ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தடியில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போவோம்னு உட்காருவார். அப்படியே தூங்கிடுவார். அவர் அந்த கருப்பணசாமியை நோக்கி கால் நீட்டி தூங்கிட்டு இருப்பார். கருப்பணசாமிக்கு கோபம் வந்துடும். என்னடா இவன், நம்ம இவ்வளோ பெரிய ஒரு சாமி, நம்ம முன்னாடி கால் நீட்டி, நமக்கு நேரம் கால் நீட்டி தூங்குறானே அப்படின்ட்டு அந்த சாமிக்கு கோபம் வந்துடும். உடனே அந்த சாமி வந்து அவனோட காலை பிடிச்சி நவட்டி விட்டுட்டு போகும். திருப்பி அவர் வந்து தூக்கத்தில் உருண்டு அந்த சாமிக்கு நேரம் கால் நீட்டிடுவார். திருப்பி சாமி வந்து காலை நவட்டி விட்டுட்டு போகும். உடனே அவர் வந்து கோவப்பட்டு எந்திரிச்சு அந்த சாமி சிலையை போய் உடச்சிருவாரு. அந்த சாமி சிலையை அடிச்சு தன் கையில் அந்த கடப்பாறையை கொண்டு போய் அடிச்சு உடச்சிருவாரு. வந்துட்டு படுத்துருவாரு. அவருக்கு நல்லா தூக்கம் வரும். மறுநாள் வந்து அந்த பூசாரி, கோயில் பூசாரி வந்து பார்ப்பார், சாமி சிலை உடஞ்சிருக்கும். அப்புறம் அந்த பூசாரி வந்து வருத்தப்பட்டு அப்புறம் அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து வேற சிலை வச்சிருவாங்க. மறுநாள் பூசாரி வந்து பார்ப்பாரு. அவர் வச்ச சிலை அந்த சைடு இல்லாமல் அதற்கு பின்புறமாக திரும்பி இருக்கும். பூசாரி வந்து சாமியை அதே மறுபடியும் வழக்கமாக இருந்த திசையை நோக்கி திருப்பி வச்சுட்டு போவார். மறுநாள் வந்து பார்ப்பாரு, மறுபடியும் சிலை பின்பக்கமாக திரும்பி இருக்கும். ஆனால் சாமிகிட்ட வந்து பூசாரி அழுது கேட்பாரு, ஏன் கடவுளை இப்படி திரும்பிக்கிற, என்னாச்சு, ஏன் இந்த திசையை பார்க்க மாட்டேங்குன்னு கேட்பாரு. உடனே அப்போ அந்த கருப்பணசாமி சொல்லும், முப்பையன் இந்த பக்கமாக திரும்பி இருக்கிறதுக்கு சம்மதம் சொன்னாதான் நான் இந்த பக்கமாக திரும்பி இருப்பேன் அப்படின்னு சொல்லும். உடனே அந்த வழியாக முப்பையன் வந்து வேலைக்கு போய்கிட்டு இருப்பான். அப்போ பூசாரி ஓடி வந்து முப்பையனோட காலை பிடிச்சி அழுவாரு. சாமி இந்த பக்கமாக திரும்பி இருக்கட்டும் அப்படின்னு நீ சொல்லு, அப்பதான் சாமி இந்த பக்கமாக திரும்பும், சாமி வந்து உன்னோட வாக்கை தான் எதிர்பார்க்கு, உனக்கு பயப்படுது சாமி அப்படின்னு சொல்லுவார். மொப்பையன் வந்து எனக்கு வேலை இருக்கு, நான் வந்து வேலைக்கு போகணும் அப்படின்ட்டு போவான். பூசாரி அவனை விட மாட்டார். அவனோட காலை பிடிச்சி கெஞ்சுவார். இன்னும் முப்பையன் வந்து கடவுளை பார்த்து, அந்த கருப்பசாமியை பார்த்து, சரி இந்த பக்கம் இருந்து தொலை அப்படின்ட்டு போயிடுவார். இதே மாதிரி பல மூட நம்பிக்கைகளுக்கு எதிராகவும் சமூக கருத்துக்கள் கொண்டுதான் நம்ம கீரா வந்து இந்த கட்டுரைகள் பலவற்றை தொகுத்திருப்பாங்க. இந்த கட்டுரைகள் ஒவ்வொன்றுமே சமூக கருத்துக்கள், அந்த காலத்தில் அந்த இபி வந்து அந்த காலத்தில் எப்படி செயல்பட்டது அப்படிங்கிற பொது கருத்துக்களை வச்சு தான் கீரா வந்து இந்த கட்டுரைகளை எழுதியிருப்பாங்க. இந்த கட்டுரையில் இரண்டாம் பாகத்தில் முதல் வர்ற இபியை பற்றின கட்டுரையாக இருக்கட்டும், இரண்டாம் பாகத்தில் கடைசியில் வர்ற அண்ணாச்சி பற்றின கட்டுரையாக இருக்கட்டும், அதுக்கு இடையில வர்ற சாதி பற்றிய கட்டுரைகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப அற்புதமான நடையில, எளிய நடையில, கரிசல் சொற்கள் வழக்கில், கரிசல் சொல்லாடலில் கீரா வந்து எழுதியிருப்பாங்க. இந்த புத்தகத்தோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்திய மொழிகள் அனைத்து மொழிகளாலையும் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு புத்தகம் இந்த புத்தகம் கரிசல் காட்டு கடிதாசி. இந்திய மொழிகள் அனைத்து மொழிகளையும் மொழிபெயர்க்கப்பட்ட பெருமை வாய்ந்த புத்தகம் தான் இந்த புத்தகம். வந்து அன்னம் பதிப்பகத்தால் பதிப்பிடப்பட்டிருக்கு. இந்த புத்தகத்தோட விலை வந்து 250 ரூபாய். நீங்கள் எல்லாரும் வாசிக்க வேண்டிய புத்தகம்.
ரொம்ப இயல்பான நடையில் எழுதப்பட்ட கட்டுரைகள், பல சமூக கருத்துக்களும் முற்போக்கான கருத்துக்களும் கொண்ட கட்டுரைகள். கி. ரா அவர்களோட எழுத்துக்கள் ரொம்ப எளிய நடையில் இருக்கும், குழந்தையும் புரிஞ்சுக்கிற ஒரு எளிய நடையில் இருக்கும். நீங்கள் அனைவரும் வாசிக்க வேண்டிய புத்தகம். கட்டாயம் அனைவரும் புத்தகத்தை வாங்கி வாசிங்க. உங்களோட நண்பர்களுக்கும் புத்தகங்களை பரிந்துரைங்க. மீண்டும் வேறொரு புத்தகத்தின் மூலியமாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புத்தக பித்தன். நன்றி.